அன்பர்களே, எந்த சம்பாத்தியமும் இல்லாமல் சுகமான வாழ்வு பிறர் சம்பாத்தியத்தில் மனைவியோ தாய் தந்தையரோ அந்த பணத்தை சுகமாக அனுப்புபவர்கள் கையை இப்படி சுத்தமாக காணப்படும். எந்த ரேகையும் காணப்படப்பட்டாது. அதேபோல் இப்படி உள்ளங்கோயில் கோடே இல்லாத காணப்பட்டால் கூட நல்ல சுகமான வாழ்வு, மூன்று வேளையும் ஆனந்தமாக சாப்பிட்டு மனமகிழ்ச்சியோடு இருக்கலாம். அதேபோல் இப்படி இருந்தால் சொந்த சம்பாத்தியத்தில் கூட உங்களுக்கு எதுவோ அதுவே நல்ல வழிகாட்டும். அது மட்டுமல்ல, இப்படி ஒரே ரேகை சிலருக்கு இருக்கப்படும். இப்படி ஒரே ரேகை இவ்வாறு இருந்தால் கூட அசத்தலான பேச்சுத்திறன், அதை வைத்தே நீங்கள் பணம் ஈட்டலாம். ஆகவே சொந்த தொழில் எதுவோ அதுவே வரவே தரும். இது உள்ளங்கை கோடு இல்லாத காணப்படும். நன்றி, வணக்கம். அன்பர்களே, எந்த சம்பாத்தியமும் இல்லாமல் சுகமான வாழ்வு பிறர் சம்பாத்தியத்தில் மனைவியோ தாய் தந்தையரோ அந்த பணத்தை சுகமாக அனுப்புபவர்கள் கையை இப்படி சுத்தமாக காணப்படும். எந்த ரேகையும் காணப்படப்பட்டாது. அதேபோல் இப்படி உள்ளங்கோயில் கோடே இல்லாத காணப்பட்டால் கூட நல்ல சுகமான வாழ்வு, மூன்று வேளையும் ஆனந்தமாக சாப்பிட்டு மனமகிழ்ச்சியோடு இருக்கலாம். அதேபோல் இப்படி இருந்தால் சொந்த சம்பாத்தியத்தில் கூட உங்களுக்கு எதுவோ அதுவே நல்ல வழிகாட்டும். அது மட்டுமல்ல, இப்படி ஒரே ரேகை சிலருக்கு இருக்கப்படும். இப்படி ஒரே ரேகை இவ்வாறு இருந்தால் கூட அசத்தலான பேச்சுத்திறன், அதை வைத்தே நீங்கள் பணம் ஈட்டலாம். ஆகவே சொந்த தொழில் எதுவோ அதுவே வரவே தரும். இது உள்ளங்கை கோடு இல்லாத காணப்படும். நன்றி, வணக்கம்.